விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது ஒரு 2 ஏக்கர் தென்னந்தோப்பு பாக்குத்தோப்புங்க. தென்னந்தோப்புக்குள்ளேயே வந்து பாக்குத்தோப்பும் இருக்குது. பாக்கு தென்னையும் கலந்து வச்சுருக்கிறாங்க. அந்த தோப்பு 2 ஏக்கராக நான் பார்க்க வந்திருக்கிறேங்க. இப்போ இந்த தடம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துக்கு ஹேண்ட் ஓவர் பண்ண பஞ்சாயத்து மனு தடங்க. இந்த தடத்துலேருந்து அந்த 2 ஏக்கராவுக்கு மறுபடியும் தனியாக ஒரு தடம் உள்ளே காட்டுக்குள்ளே போகுது. இப்போ பார்க்குறீங்களுங்க இந்த தடங்க, இந்த சொட்டை பகுதியாக தெரியுதுல்ல, இந்த தென்னை மரத்தை ஒட்டி, அதாவது இந்த பக்கம்
இல்லை, நான் அவருக்கு நம்பர் கொடுத்தேன்னா அவர் கூப்பிட சொல்கிறேன்,
இந்த கல்லிலிருந்து அப்படியே நேராக வந்து இந்த தடம் வந்து தோப்புக்குள்ளே போகுதுங்க.
கூப்பிட சொல்கிறேன். அவர் இல்லாட்டினா குண்டு போட்டு தூங்கிடுவார்.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஜலமூலையிலே போய் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி தடம் போட்டுருக்குறாங்க. மண் வந்து நல்லா செம்மண் பூமிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா போரு சர்வீஸு 7 HP சர்வீஸுங்க, ஒரு போரு. இதுதாங்க நான் பார்க்க வந்த தோப்பு. இந்த தோப்புக்கு வடக்கு சைடில் பார்த்திங்கன்னா ஒரு ஹெச்டி லைன் ஒன்று காட்டுக்குள்ளே நேராக போகுது. அந்த லைனில் மரம் வைக்கல, உள்ள தள்ளி தான் வச்சுருக்குறாங்க. இதாங்க போரு. இப்போ நாம் வந்து வடக்கு திசையிலேருந்து தெற்கு திசை நோக்கி போயிட்டுருக்குறோங்க. ஜலமூல பகுதியிலிருந்து உள்ளே வந்தோம். இதாங்க இந்த காட்டுக்கு உண்டான அக்னி மூலைங்க. இந்த பனை மரம் தான் வந்து அக்னி மூலைங்க. இதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா காடு ஒரே நேருங்க, எந்த கிராஸும் வராதுங்க, ஒரே நேரு. தென்னை மரமெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் காப்புக்கு வந்துருச்சுங்க. இப்போ தான் காய்ப்புக்கு வந்திருக்குது. பக்கத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா சுழுக்காணி சோக்கத்து போட்டிருக்கிறாங்க. மண் உழவு போட்டுட்ருக்குறாங்க. செம்மண் உங்களுக்கே தெரியுது, பார்த்தா தெரியுது.
தென்னம்பிள்ளை பார்த்திங்கன்னா ஒரு 4 லைனில் லைன் லைனாக வச்சுருக்கிறாங்க. முறையாக வச்சுருக்கிறாங்க. 20 அடிக்கு ஒரு மரங்கிற மாதிரி ஒரு லைன் லைனாக வச்சுக்கிறாங்க. இடையில இடையில பார்த்திங்கன்னா பாக்கு புல்லையும் வச்சுக்கிறாங்க. அதிகமாக இல்லை, பாக்கு புல்லை கம்மியாக தான் இருக்குது. மண் பாருங்கள், நல்ல செம்மண், செவ செவ செவன்னு அருமையான மண்ணுங்க. காடு நல்லா இருக்குதுங்க, நல்லா அமைப்பாக இருக்குது. ஒரே செவ்வக டைப்பில் இருக்குதுங்க. காட்டினுடைய அகலம் பார்த்திங்கன்னா ஒரு 150 அடி வருங்க. நீளம் பார்த்திங்கன்னா ஒரு 500லேருந்து ஒரு 600 அடி வருங்க. இதெல்லாம் வந்து ஒரு குத்து மதிப்பான கணக்கு தான் சொல்கிறாங்க. மரமெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்குதுங்க. அடி மரமெல்லாம் நல்லா பெருத்து நல்லா இருக்குது. எந்த மூலையும் கட்டாவில்லைங்க, 4 மூலையும் இருக்குது. காடு வந்து பார்த்திங்கன்னா சரிவு பார்த்திங்கன்னா வடக்கு சரிவில் அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாம் சொட்டு நீர் போட்டுக்கிறாங்க. சொட்டு நீர் போட்டிருந்தாலும் கூட சரியான பராமரிப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல முடியும். இந்த புல் பூடெல்லாம் முளைச்சி நல்லா பராமரிப்பு பண்ணோம்னா நல்லா மரம் வந்து நல்லா செல்வாக்காக வளருங்க. இப்போ இந்த காட்டுக்கு குபேர் மூலைக்கு வந்துட்டாங்க. குபேர் மூலையில் தான் சர்வீஸ் இருக்குது. நாங்கள் இந்த காட்டுக்கு உண்டான சர்வீஸு. இப்போ இந்த காட்டிலேருந்து இப்போ நம்ம நேராக வந்து இதெல்லாம் வந்து ஒரே நேருக்கு நேராக வருதுங்க. எந்த கிராஸும் இல்லை, எந்த பெண்டும் இல்லை. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வாய்மலைக்கு போகிறோம்.
பாருங்க, சரிவு வந்து வடக்கு சரிவு தான். காடு வாஸ்துப்படி இருக்குதுங்க. இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டை வட்டம் வெள்ளித்திருப்பூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க இந்த காட்டுக்கு உண்டான வாயு மூலை. எந்த மூலையும் கட்டாகல. இதிலிருந்து ஒரே நேரு இந்த லைனு முதல்ல உங்களுக்கு காட்டியிருந்தேன். நேராக லைன் வந்து ஈசானியில் போய் ஜாயிண்ட் ஆகுது. இதுதாங்க இந்த காட்டினோட அமைப்பு. விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் விலை 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. காடு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் வாங்க, பேசிக்கலாம். காட்டுக்கார்ட்ட நேரடியாக பேசிக்கலாங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிலம் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு டெய்லி ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த காடு பிடிச்சிருக்குதோ கூப்பிடுங்க. இது மட்டும் இல்லை, நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். உங்களுக்கு நேரம் இருக்கும்போது அதையும் போய் பாருங்கள். இந்த தோப்பு நல்லா இருக்குது. பாக்கும் வச்சுக்கிறாங்க, தென்னையும் வச்சுக்கிறாங்க. இந்த தோப்பு பிடிச்சதுன்னா உடனடியாக ஃபோன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இதுதாங்க சர்வீஸு. அந்த சர்வீஸ் வந்து வேறு பக்கம். இதுதான் சர்வீஸு. இந்த சொட்டு நீர் செட்டிங்ஸும் போட்டுக்கிறாங்க அந்த இடத்துல. காடு நல்லா அமைப்பாக இருக்குதுங்க. எந்த குறைபாடும் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. காடு பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வழக்கமான நம்பர் கொடுத்துட்றேன். ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. தென்னை மரம் வந்துங்க நல்லா விற்று, நல்லா நாட்டு மரம். நல்லா பராமரித்தா இன்னும் நல்லா வெள்ளாமை எடுக்கலாங்க. அதாவது நல்லா ஈல்டு கொண்டு வரலாம். ஒரு விவசாயிக்கு ஒரு தோட்டத்தை பற்றியும் தோப்பை பற்றியும் நல்லா தெரியும். வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நன்றி, வணக்கம்.